நாதமுனிக்கு அடிமேல் அடியை வைத்து நடந்த பாத சலங்கை வாரென கண்மடவா அவள் வாடி வருந்தாமே. கோயிலை எம்பெருமான் உன்னை ஊசில நெல்லு பெற்றேன். ஆயிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே. ஆயிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே. கொடிய கோடி சூரியனின் ஜோதியை கொண்ட ஜனகராஜனின் குமாரி தாயே, பாக்கியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா. அம்மனே சௌபாகியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா. பாக்கியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா. அம்மனே சௌபாகியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா.
நமச்சிவாய வாழ்க. நான் 30 வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்குறேங்க. எனக்கு 8 வருஷமாக குழந்தை இல்லை. இங்கே வந்து தான் எனக்கு பையன் பிறந்துச்சு ஃபஸ்ட்டு. அந்த பையன் சிவனுக்கு இப்போ வந்து ஒரு நல்லதுன்னா வந்து சேவை செஞ்சுட்ருக்குதுங்க.
எனது பெயர் பிரசாந்த். எனக்கு இப்போ வயது 24 ஆகுது. நான் ஒரு 14 வருடமாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தா, கொங்கு மண்டலத்திலே இருக்கின்ற உயரமான சிவலிங்கம் வந்து நமது கோயிலே பெருமை பெற்றதா நம்ம கோயில் அமைஞ்சிருக்கு.
இங்கே வேண்டிட்டு போனோன்னா நல்லபடியாக நடக்குதுங்க. திங்கக்கிழமை வந்து 11 சுற்று சுற்றி ஆண்டவன் வச்சு வேண்டிட்டு போனான்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை பூரா தீர்த்து கொடுக்குறாருங்க. போன பிரதோஷத்துக்கு முன்னத்து பிரதோஷத்துங்க ஒருத்தருக்கு 10ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு அவர் படிக்கவே மாட்டாருங்க. ஒரு மார்க் கொஸ்டின் கூட அவருக்கு தெரியாதுங்க. சரி நீ வா, நான் பேனா வச்சு எடுத்துகிட்டு போய் நீ பரீட்சை எழுது, பாஸ் பண்ணி விட்டுருவாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கோயிலை பேனா வச்சு எடுத்துகிட்டு கொண்டு போய் எழுதி அந்த பையன் பாஸ் ஆகிட்டானுங்க. அது சொன்னோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என் பேர் சண்முக சுந்தரம். இங்கு மாதம் வருகிற வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என்பது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. திரளான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். பிரதோஷத்தன்று அன்னதானமும் இன்னும் மிக சிறப்பாக நடத்தப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி பூஜை ஓமங்கள் செய்து கலசாபிஷேகத்துடன் 21 மூலிகைகளில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
நமச்சிவாயா. என் பேர் ரவி. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு 10-30 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். வாரமான திங்கட்கிழமை திங்கக்கிழமை அந்த கோயிலுக்கு வருவேன். என்னுடைய தீராத பிரச்சனை ஒன்று இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்தோடனே அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார்.
சிற்றம்பலம். என் பேர் கவிதாங்க. திருப்பூர் மாவட்டம் பெரியபாளையம் சுக்ரீஸ்வரர் கோயிலுங்க. கொங்கு மண்டலத்திலே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்னா 3000 வருஷம் பழமையான கோயிலுங்க.
சிவன் வந்துட்டு உங்களுக்கு மொத்தமாக 31 அடிங்க. அதில் 28 அடி வந்து பூமிக்குள்ளே இருக்காருங்க. மீதி வந்து 2.5 அடி மேலே நம்மளுக்கு வந்து சிவனா காட்சி தராருங்க. இங்கே ரெண்டு நந்தி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. ரெண்டு நந்தி வந்து இங்கே இருக்குங்க.
நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வயசுல தாத்தா கூட்டிட்டு வந்த நாள்ல இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல்லையும் சரி, 6வது வகுப்புல வந்து தேவாரம், திருவாசகம் அது படிக்கும்போது அவர் மேல உண்டான அன்பு, அப்ப இருந்து சுக்ரீஸ்வரர் வந்து நான் விட்டதில்லை. என் லைஃப்ல வந்து சின்னதா ஒரு ஹாப்பினஸ் நடந்தாலும் அது அவர்கிட்ட தான் முதல் வந்து நான் சொல்லுவேனோ, எதுனாலும் சரி, எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் அப்பா அவர் தான் வந்து இன்ன வரைக்கும் என் கூட துணையா இருந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி என் கூட துணையா இருக்கிறவர் அவர் ஒருத்தர் தான்.
வணக்கங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா. நான் திருப்பூர்லேருந்து எஸ் பெரியபாளையத்தில் ஸ்ரீ ஆவுடைநாயகி சமேத சுக்ரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்குங்க. இந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, இது வந்து ராமாயண காலத்தில் உண்டானதுங்க. இங்கே வந்து என்னன்னா, பக்தர்கள் என்ன வேண்டி வந்தாலுமே இங்கே உள்ள மூலவராக இருக்கிற எங்கள் சுக்ரீஸ்வரர் அப்பன் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாருங்க. வேண்டிக்கிறது எந்த ஒரு காரியம்னாலும் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுதான் சிறப்பு. அது போக இங்கே வந்து இரட்டை நந்தி உள்ளதுங்க. இந்த ரெண்டு நந்தியுமே விசேஷங்க. இங்க எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து இரட்டை நந்தி உள்ளது சிறப்பு. மற்றபடி இங்க வந்து நிறைய பூஜைகள், சிறப்பு பூஜைகள்லாம் இருக்குங்க.
காலங்களில் 5 வாரம் சுற்றி வந்தால் கண்டிப்பாக நினைத்த காரியம் நிறைவேறும். இந்த ஆலயத்தினுள் உள்ளே நுழைந்தாலே சிவனின் அருள் நமக்குள் ஐக்கியமாவது உடனடியாக தெரியும்.